Hello, brothers and sisters and everyone. Praise the Lord.
இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே நற்செய்தி ஜெபக்குழுவினுடைய சார்பிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இப்பொழுதும் கூட நம்முடைய இணைப்புக்கு வந்திருக்கிறாங்க. இன்றைய நம்ம ரெக்கார்டிங்காக பாஸ்டர் சென்னையிலிருந்து வந்திருக்கிறாங்க, Devanesan pastor.
Praise
நம்ம அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். பார்க்க பாஸ்டர் வாங்க.
praise praise Lord, praise praise Lord, praise praise hallelujah.
ஸ்தோத்திரம் pastor, praise Lord, praise Lord. ஸ்தோத்திரம் பாஸ்டர். அது போக நமது அருகில் அடுத்தது அன்னூர்ல இருந்து இணைந்திருக்கிற பாஸ்டர் ராஜி பாஸ்டர் வந்திருக்காங்க. பாஸ்டர் உங்களையும் நான் வரவேற்கிறேன்.
கர்த்தருக்கு praise Lord, praise Lord.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
Thank you, pastor.
இந்த நாளிலும் கூட பாஸ்டர் தேவநேசன் பாஸ்டர் சென்னையிலிருந்து இணைந்திருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. இந்த எனவே நம்முடைய நற்செய்தி ஜெபக்குழுவுக்காக ஒரு அருமையான ஒரு சாட்சி ஒன்றை அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். ஆமென். இப்பொழுது கூட அவர்கள்ட்ட சில கேள்விகளை நம்ம கேட்க போகிறோம். அது உங்களுக்கும் நம்ம அநேக ஆத்மாக்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அநேகம் பேரை ரட்சிப்புக்குள்ளால வழி நடத்தும் அந்த ஒரு காரியம் இருக்குது. எனவே பாஸ்டர், உங்களுடைய ஊழியங்கள் எப்படிப்பட்ட ஊழியங்களா இருக்குன்னு சில கேள்விகளை நான் உங்கள்கிட்ட கேட்க போறேன்.
Praise Lord. சொல்லு.
ஆமா, அதாவது உங்களுடைய சொந்த ஊர், பிறப்பு, இதை குறித்து ஏதாவது சாட்சியுள்ள வாழ்க்கை உங்களுக்கு இருந்திருக்கும். உங்களுடைய குடும்பத்தை, பிறப்பை
என்னுடைய சொந்த ஊர் வந்து மாத்தூர் கிராமம், விருதுநகர் மாவட்டம் மாத்தூர் கிராமம். அதிலே நான் பிறந்தேன், அங்குதான் பிறந்தேன். எனக்கு முன்னதாக சகோதரர்கள் சகோதரிகள், நாங்கள் மொத்தம் ஆறு பேர். அதில் நான்காவது சகோதரன் உச்சமாக பிறந்தார். ஐந்தாவது சகோதரி வயிற்றுக்குள்ளேயே இறந்து பிறந்தார்கள்.
உச்சமாக என்ன, அதாவது ஊனமாக பிறந்தாங்களா?
ஊனமாக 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 முடியாத சூழ்நிலையில் பிறந்தார்கள்.
எனக்கு புரியல. ஆஹ் கால்கள் நடக்க முடியாத சூழ்நிலை. சரி,
என்னுடைய தாயாருக்கு மறுபடி ஒரு கர்ப்பம் உருவாகி அவர்கள் இந்த நான்காவது பிறந்த மகனும் இப்படி மோசமாக இருக்கிறது, ஐந்தாவது ஆமா ஊனமாக இருக்கிறது, ஐந்தாவது பிறந்த மகனும் செத்தே பிறந்தது, அடுத்து ஆறாவது ஒரு குழந்தை தேவையா என்று ஒரு வயதான ஒரு பாட்டியாரை பார்த்து பயந்து கடந்து சென்று கேட்கிறார்கள். அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாத, அந்த குழந்தையை அழிச்சிடலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ வேதம் சொல்லுகிறது, கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும், சுதந்திரம் பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வயதான பாட்டி எப்படி அதை அழிக்க முடியும்? இருந்தாலும் இவர்கள் அந்த நாட்களில் அந்த மருந்தை கொண்டு வந்து சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு அவர்கள் கொஞ்சம் ஒரு சில மணி நேரங்கள் கழித்து அதை வாமிட் எடுக்கிறார்கள். எனக்கு ஒன்றும் ஆகவில்லை. ஆறு மாதம் அந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகவில்லை. நடந்தது சம்பவம் என்ன? மறுபடியும் போய் அந்த தாயாரை சந்திக்கிறார்கள். ஒன்றும் பண்ண முடியாது, அந்த குழந்தை பிறக்கட்டும். மறுபடியும் பயம், மறுபடியும் இந்த குழந்தை மோசமாக பிறக்கணும் என்கிற ஒரு சூழ்நிலை. ஆனால் கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும், அவர் நாமத்தை மகிமைப்படுத்தணும்னு அவருடைய திட்டம் இருந்திருக்கு. என்னை நன்றாக உலகத்திற்கு கொண்டு வந்தால் உங்கள் மத்தியில சாட்சியாக இன்னைக்கு நிற்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்ல பிரைஸ் லார்ட். ஹல்லேலூயா.
உங்களுக்கு ஊழியத்தின் பாதையில் ஆண்டவர் உங்களுக்கு என்னென்ன காரியத்தை வெளிப்படுத்தி நடத்துகிறார்?
இப்ப நான் இந்த காரனோடையில வந்து ஊழியம் செய்கிறேன் அப்படின்னா, அன்றைக்கே என்னுடைய தகப்பனார், என்னுடைய தாயார் என்னை சிவகாசிக்கு அனுப்பினார். அந்த இடத்துல இருந்து அந்த ஊழிய வாலிப நாட்களிலே வளர்ந்து ஊழியத்திற்காக கர்த்தருக்காக செயல்பட்ட பொழுது கர்த்தர் ஒரு அற்புதமான திருமணத்தை கொடுத்தார். இரண்டு பிள்ளைகளை கொடுத்தார். அந்த இடத்துல நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஊழியம் செய்தோம். ஆண்டவர் நல்ல தரிசனங்களை கொடுத்தார், நல்ல சொப்பனங்களை கொடுத்தார். தொடர்ந்து திருச்சபைக்கு கடந்து சென்றோம். ஆண்டவர் சென்னை பட்டணத்துக்கு போக வேண்டும் என்று அவருடைய வார்த்தையை கொடுத்தார்.
தரிசனம்.
தரிசனம், வாக்குத்தத்த வார்த்தையை கொடுத்து தரிசனம் கொடுத்து அவருடைய வார்த்தையை சொன்னார். ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்று இரண்டு மூன்றின் பிரகாரம் ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ, உன்னை பெரிய ஜாதியாக்கும், உன் பேரை பெருமைப்படுத்தும், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று ஆண்டவர் வாக்கு. அந்த வாக்கு தத்தத்தை பிடித்துக் கொண்டு நாங்கள் இரண்டு பிள்ளைகளையும் அழைத்துக் கொண்டு சென்னை பட்டணத்துக்கு புறப்பட்டு சென்றோம். அவங்க யாருமே எனக்கு தெரியாது.
எப்படி போவோம், என்ன செய்வோம், எப்படி அந்த பிள்ளைகளை வளர்ப்போம், எப்படி ஊழியம் செய்வோம், யாருமே தெரியாது. ஆனால் அந்த சூழ்நிலையில ஆண்டவர் எங்களை அற்புதமாய் அதிசயமாய் நடத்தி எங்களை கொண்டு வந்தார்.
ஸ்தோத்திரம் பாஸ்டர். அப்படி ஒரு தரிசனத்தின் பேர்ல, கர்த்தருடைய கட்டளையின் பேர்ல சிவகாசியிலிருந்து சென்னைக்கு ஆண்டவர் தான் கொண்டு வந்திருக்காரு. உங்க சுய விருப்பத்தின்படி வரல.
ஆண்டவர் தான் கொண்டு
ஓகே பாஸ்டர், அதுதான் பெரிய காரணம். ஆண்டவருடைய சித்தம் இல்லாம ஒரு காரியம் நம்ம செய்யக்கூடாது.
செய்ய முடியாது.
அப்படி செய்யவும் முடியாது, செய்யவும் கூடாது.
ஆமா, முடியாது.
அப்படி செஞ்சா அது வெற்றி பெறவும் செய்யாது. அதுதான் காரணம். ஆஹ் காரணம் என்னன்னா, தேவன் உங்களை ஊழியத்திற்கு என்று தெரிந்து கொண்டார்.
ஸ்தோத்திரம்.
ஆமா, அழைக்கப்பட்டவர்கள் அநேகம் பேரா இருக்கலாம், ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் தான்.
தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்
அப்போ பாஸ்டருக்கு இன்னொரு கேள்வி கேட்க விரும்புகிறேன்.
சொல்லு சொல்லு.
எப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து எப்படி சபையை நிறுவுனீங்க, அங்க வந்து என்ன பாடுகள் பட்டீங்க?
ஸ்தோத்திரம்.
ஆரம்ப காலத்துல உங்களுக்கு தங்க இடம் சாப்பாடு எல்லாம் இருந்திருக்காது, சிறு குழந்தைகளை வைத்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க.
ஆமா,
அதை குறித்து சொல்லுங்க.
சரியாக கேட்டீர்கள்.
ம்
ஏன்னா அந்த சென்னை பட்டணத்துல யாருமே தெரியாது, எந்த பழக்க வழக்கங்கள் இல்லை, எங்க போய் நம்ம தங்குவோம், எப்படி பிள்ளைகளை வளர்ப்போம், எப்படி இந்த ஊழியத்தை செய்வோம் நினைத்தது உண்டு. ஆனால் அந்த அதே சூழ்நிலையில நாங்கள் பல நெருக்கடிகள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், அவைகள் எல்லாவற்றிலும் அந்த ஏன்னா பிள்ளைங்களை வச்சுட்டு எப்படி நம்ம நடத்த முடியும், எப்படி அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்க முடியும்?
ம்
இந்த நிலவரத்துல இந்த சுக்கு காப்பி வியாபாரத்தை செய்ய ஆரம்பித்தேன்.
சுக்கு காப்பியா?
சுக்கு காப்பி ஒரு கடையில இல்லை, சைக்கிளில் வச்சு கொண்டு போய் கொண்டு போய் அங்கங்க சின்ன சின்ன காய்கறி வியாபாரம் பண்ணுவாங்க, கடைகள் அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுப்பேன்.
எப்படி கடை போட்டிருந்தீங்களா? ஆ, சைக்கிள்ல சுக்கு காப்பி வியாபாரம். சரிங்க பாஸ்டர். ஓகே.
அந்த வியாபாரத்தில் அந்த அதில் வர்ற வருமானத்தில் வாடகை கொடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து ஒரு திருச்சபையை கட்டும்படியாக ஒரு வாடகைக்கு எடுத்து அந்த ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவர் உதவி செய்தார்.
ஓ, இது எந்த ஆண்டு பாஸ்டர்?
சரியாக ஒரு தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு,
அப்போ எத்தனாவது வயதுல நீ உங்களை ஆண்டவர் வந்து சென்னைக்கு அந்த காரனோடை பகுதிக்கு, செங்குன்றம் பகுதிக்கு கொண்டு வந்தார்? இந்த வயசு?
சரியாக ஒரு இருபத்தைந்து வயது இருக்கும்.
ஓ, அப்பல இருந்து ஊழியத்தில் இருக்கீங்க.
அப்பிருந்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஆமா, தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டுல இந்த காரனோடை வந்தோம்.
எட்டு. Okay pastor.
அப்போ உங்க ஊழியத்துல அநேக எதிர்ப்புகள் வந்திருக்கும், அதையெல்லாம் கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எதிர்ப்பு சாதாரணமானது அல்ல, அவ்வளவு எதிர்ப்புகள். நாங்க என்னுடைய மகள், என்னுடைய மகன், என் மனைவி, நானும் நான்கு பேரும் போவோம். நாங்கள் போகும்போது அந்த தெருவுக்குள்ள போகும்போதே அலையிலியா வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கிண்டல்.
கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, கல் இடத்துல அடிச்சிருக்கிறாங்க.
ம்.
இன்னும் அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பிரச்சனைகள், பல காரியங்கள் வந்தது. ஆனால் நாங்கள் உறுதியாய் கர்த்தருக்காக நின்றோம். நான் உன்னை விடுவித்தேன், உன் மூலமாக அநேகரை விடுவிப்பேன்.
நீங்க
அதுதான் இயேசுவின் விடுதலை ஊழியங்கள். எனக்கு விடுதலை கொடுத்தாரு, எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு, உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு, உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பார், அற்புதங்களை செய்வார்.
விடுதலை.
அப்ப பாஸ்டர் அடித்து துன்புறுத்தி இருக்காங்களா உங்களை ஊழியம் செய்யறீங்கன்னு?
அதெல்லாம் ஆமா, நான் கரெக்டா கேட்டீங்க. ஏழு போலீஸ் சேர்ந்து இன்னும் ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து என்னை அந்த இடத்திலேயே ஊழியம் செய்யக்கூடாது என்று சொல்லி அந்த ஊரை விட்டே காலி செய்யும்படி பல நெருக்கடிகளை, பிரச்சனைகளை கொண்டு வந்தார்கள். மிரட்டி பல சூழ்நிலையில ஏழு பேர் சேர்ந்து அடிச்சு சித்திரவதை பண்ணாங்க. இந்த ஊரை விட்டு போய் அந்த சபையை, அது அதுக்கு என்ன உண்டான எவ்வளவு பணமோ அந்த பணத்தை நான் கொடுத்துடுறேன், போயிருங்க.
ம்.
நான் சொன்ன அந்த அதிகாரிகள்கிட்ட சொன்னேன், பேதுரு சொன்னார்ல, ஆண்டவர் சொல்றதை கேட்கிறதா, நீங்க நீங்க சொல்றீங்களா அதை கேட்கிறதா? நான் கர்த்தர் சொல்றதை தான் கேட்பேன். என்னை கொன்று போட்டாலும் சரி, நான் கர்த்தர் பேர்ல நம்பிக்கையா இருக்கிறேன். கர்த்தர் தான் என்னை சிவகாசியிலிருந்து இங்க கொண்டு வந்தார், அவர் நடத்துவார். உங்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. உண்மை, என்னை அடித்து சித்திரவதை செய்து என் காதுல எல்லாம் ரத்தம் வந்தது. என்னை பார்க்க வந்த நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், அவ்வளவுதான் இவர் மரித்து விடுவார் என்று. ஆனால் ஆண்டவர் பவுலை அற்புதமாய் அதிசயமாய் அவரை விடுவித்து மறுபடியும் அவர்கள் அடித்து சித்திரவதை செய்து தூக்கி போட்ட உடனே இவர் போய் அதே ஊர்ல ஊழியம் செய்தாரு. அதுபோல ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை செய்தார்.
ஆமா. மனுஷனுக்கு கீழ்ப்படியை பார்க்கணும், தேவனுக்கு கீழ்ப்படிவது அவசியம் என்று ஆண்டவர் உங்களுக்கு சரியான காரியத்தை செய்தார்.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
அதான்
மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதை நான் ஆமென்.
நானும் நானும் அதேதான். அப்ப என்னன்னா, நீங்க வந்து மனிதனை பார்க்கவில்லை, முன் செல்ல பின் செல்லவில்லை, தேவனை பின்பற்றினீங்க.
ஆமா,
உலகம் பின்னால் சிலுவையே முன்னால், இந்த கொள்கையின்படி நடந்தீங்க.
முன்னால்.
தேவன் உங்களை ஒரு சபை நடத்துற அளவுக்கு ஸ்தாபித்திருக்கிறார், நிலைநாட்டி இருக்கிறார்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
இப்பொழுது கூட ஒரே ஒரு கேள்வி எனக்கு மனதில் எழுகிறது.
ம் ம்
எப்படின்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல கூட, இக்கட்டான சூழ்நிலைகள்ல தான் ஆண்டவர் வந்து பாடல்களை கொடுப்பார்.
ம் ம் ஸ்தோத்திரம்.
சில நேரம் நீங்க பாடுற பாட்டை கேட்டிருக்கிறேன், புதிய பாடலா இருக்கும், யாரும் இதுவரை எழுதாத பாடலா இருக்கும்.
ம் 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 ம்
அப்ப நீங்க பாடின பாட்டுகள் எல்லாமே ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த தாளந்தின்படி, ஆஹ் அதாவது ஆஹ் பாடல் எழுதி அதுக்கு இசையமைத்து பாடும் தாளந்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்களா?
ம் ம் ம்
ஆமா ஆமா.
இதற்கு சொல்லுங்க, என்ன பாடல்? ஒரு ரெண்டு பாடல் உதாரணத்துக்கு பாடுங்க.
ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுத்த பாடல்
ம்
சிவகாசியிலிருந்து இங்க வரும் பொழுது, நான் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு எப்படி நான் பராமரிப்பேன், எப்படி இந்த ஊழியத்தை செய்வேன் என்று நினைத்த பொழுது ஆண்டவர் சொன்னார் வார்த்தை, மனுஷனை நம்பாத, என்னை நோக்கி பார், உன்னுடைய முகத்தை பிரகாசமாய் மாற்று சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நானே உனக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார்.
ஆ ம் ம் ம்
அந்த சொன்ன உடனே அப்படியே அந்த பாடலை கொடுக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இயேசு இருக்கிறார், அவர் இல்லாமல் என்றும் ரட்சிப்பு இல்லை, அவர் இல்லாமல் என்றும் ரட்சிப்பு இல்லை, மனிதனை நம்பாதே, எந்த மனிதனை நம்பாதே, அவன் ஏமாற்றி விடுவானே, உன்னை ஏமாற்றி விடுவானே. மனுஷனை நம்பி வரல, கர்த்தரை நம்பி வந்த. அப்போ நான் உனக்கு வழிகாட்டுவேன், நீ போனாரு வந்துட்டேன். மறுபடியும் அதே ஒரு சரணம் சொல்லுது, உயிருள்ள தெய்வம் இயேசு உண்டு, கலங்கி நிற்க காரணம். அப்ப சீசர்களுக்கு சொல்றாரு ஆண்டவர், கவலைப்படாதீங்க, நான் மரித்து அடக்கம் பண்ண மூன்றாவது நாள் உயிரோடு இருக்கிறேன், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார்.
ம் ம்
அதான் உயிருள்ள தெய்வம் இயேசு உண்டு, கலங்கி நிற்க காரணமே, காலமெல்லாம் உன்னை காத்திடுவேன் ஆண்டவர் சொல்றார். அந்த வார்த்தையை பிடித்துக் கொண்டோம்.
ஓகே, இது போக வேற பாடல் ஏதாவது ஒன்றை சொல்ல முடியுமா?
சமீபத்தில் நான் மிகுந்த பலவீனத்தின் நேரத்தில் இருந்த பொழுது என்னுடைய அந்த ஆரம்பத்தின் ஊழியத்துல ஒரு லாரி அடித்து தூக்கி எறிந்தது.
ஆ ம் ம் ம்.
அதுல என்னை டாக்டர்கள் கைவிட்டார்கள், என்னை பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள்.
ம்.
ஏன்னா ஒரு அனாதையை போலதான் இருந்தோம்.
ம்.
ஏன்னா சொந்த பந்தம், தாய் தகப்பன், உடன் பிறந்தவர்கள் எல்லாரும் விட்டுட்டு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து அவருடைய ஊழியத்துக்கு வந்த பொழுது இப்படி டாக்டர்கள் கூட கைவிட்டார்கள், இவருக்கு யாருமே இல்லையே என்று கைவிட்டார்கள். ஆனால் ஆண்டவர் கைவிடவில்லை. அப்பொழுது ஒரு பாடலை கொடுத்தார். தூக்கி சுமக்கும் எனது ஆண்டவர், தூக்கி சுமக்கும் எனது ஏசப்பா, என்னை தாங்கினீர், என்னை தப்புவித்தீர், என்னை தூக்கினீர், என்னை சுமந்திடுவீர். அப்ப பாருங்க, என்னுடைய நான் என்னால நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் அந்த நேர நேரத்துல. என் மகன் சின்ன குழந்தை மேல டேபிள்ல உட்கார்ந்து இருந்த குழந்தை டக்குன்னு கீழே விழப்போகுது. ஏசப்பான்னு சொல்லி அந்த குழந்தைய பிடிக்கிறேன். அவன் நான் சொன்ன உடனே அந்த குழந்தைய நான் எழுந்து தூக்குறேன்.
ஓகே. ஆ.
நடக்க முடியாது இருந்த எனக்கு இந்த பாடலையும் கொடுத்து என் குழந்தைய தகப்பன் தன் பிள்ளையை தூக்கி சுமப்பது போல உன்னை தூக்கி சுமப்பேன்னு சொன்னார்ல, என்னையும் தூக்கி சுமந்தாரு, நான் என் பிள்ளையும் தூக்குனேன். ஆண்டவர் சுகம் கொடுத்தார்.
இப்படிப்பட்ட அற்புதத்தில் உங்களுக்கு அநேக காரியத்தில் செஞ்சிருக்காரு.
இதே எனக்கும் செஞ்சிருக்கிறாரு, சபையிலையும் நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்கிறார்.
ம். அதை குறித்து சொல்லுங்க.
அந்த மகள், ஒரு மகள் தேவ கிருபை என்று பெயர்.
சரி.
அந்த மகள் கண் தெரியாமல் சின்ன குழந்தையாய் வருகிறாள். வந்த உடனே ஏன்பா அழுகிற? ஐயா எனக்கு கண்ணு தெரியல அப்படின்னு அழுது, தேம்பி தேம்பி அழுகுது. கூட வந்தவங்களும் அழுகுறாங்க. ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் கண்களை திறந்தார். அந்த மகளுக்கு இன்றைக்கு திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் இருக்கிறது. இரண்டாவது பிள்ளை கர்ப்பமா இருக்கும் போதும் திடீரென்று ஒரு நாள் கண்ணு தெரியவில்லை.
ஆ.
மறுபடியும் ஜெபித்தால் மறுபடியும் அந்த மகள் கண் பார்வை திறந்தது, கண்களை கண்களை திறந்தார், அற்புதங்களை செய்தார்.
ஆமென். அல்லேலூயா.
அதே அவருடைய சகோதரி, ஒரு அவங்களுடைய மூத்த சகோதரி அந்த மகளுக்கு காது பகுதியிலே கட்டியாக வந்து அதை ஆபரேஷன் பண்ண வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அப்ப ஜெபித்த பொழுது ஆண்டவர் சமூகத்தில் ஆபரேஷனே இல்லாமல் அற்புதமான ஒரு சுகத்தை கொடுத்தார்.
ம். எஸ்.
அந்த குடும்பத்திலே எல்லாரும், குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு ஆலயத்துக்கு வந்தார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதுபோல இன்னும் ஒரு சகோதரி, பக்கத்துல நிறைய கிராமங்கள் உண்டு. கோட்டமேடு, பெரிய காலனி, சோழபுரம், காரனோடை, ஆத்தூர், எருவட்டிப்பாளையம், பழைய எருவட்டிப்பாளையம், புது எருவட்டிப்பாளையம், இப்படிப்பட்ட நிறைய கிராமங்கள் உண்டு. அந்த கிராமங்களுக்கெல்லாம் ஆண்டவர் அப்போஸ்தலர்களை போல என்னை நடத்தி சென்றார்.
நடத்தி சென்று ஒரு சகோதரிக்கு இதே கரங்களிலே இந்த இடத்திலே ஒரு பெரிய ஒரு கட்டியாக வந்தது. அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் சேகரித்து டாக்டர் சொல்லிட்டாரு ஆபரேஷன் பண்ண வேண்டும் என்று சொல்லி என்று என்னிடத்திலே வந்து கேட்டார்கள். ஐயா நீங்க ஜெபம் பண்ணுங்க, நான் ஆபரேஷன் பண்ண போறேன். சகோதரியே, ஆண்டவர் உனக்கு அற்புதம் செய்வார். இந்த ஆபரேஷன் இல்லாமல் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று ஜெபித்து அவர்களை அனுப்பிவிட்டேன். அங்க போயிட்டு டாக்டர் சொல்றாரு, நான் மறுபடியும் ஒரு ஸ்கேன் எடுக்கிறேன்ப்பா அப்படிங்கும்போது அந்த கட்டியே இல்லை. அந்த பணத்தை வாங்கிட்டு தோத்திரம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. கர்த்தர் அற்புதத்தை செய்தார்.
அல்லேலூயா.
அந்த பகுதியில் ஒரு ஐம்பது பேர் ரட்சிக்கப்பட்டார்கள்.
ஓகே, அப்ப இப்படியாக பல அற்புதங்களை தேவன் நிகழ்த்தி உங்கள் சபையில அனுதினம் விசுவாசிகளை கொண்டு வந்து சேர்க்கிறார்.
சோத்திரம். ஆமென். அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் காலத்தில் நடந்த சம்பவத்தை போல இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
அதான் உண்மை. ஆஹ் நடந்தவர் இப்பவும் நடக்குது. சரிங்க பாஸ்டர், அதனால தான் அப்போஸ்தலர் காலத்திலும் சொல்லிட்டீங்க.
ம் ம் ம்
அதனால தான் உங்க டைட்டில் வந்து அப்போஸ்தலர் பாஸ்டர் தேவநேசம் என்று சொல்லி வருகிறது.
தேவன். ஆமா ஆமென்.
ஆஹ் ரைட் பாஸ்டர், இப்படியாக உங்களை வந்து தேவன் கனப்படுத்தி இருக்கிறார் ஒரு அப்போஸ்தலராக.
ஸ்தோத்திரம்.
அது நம்ம கரத்துல இல்ல, உலகத்தாருக்கு.
பாஸ்டர், உங்க மனைவி, உங்க பிள்ளைகள் உங்க ஊழியத்துக்கு எப்படி ஒத்தாசையா இருக்காங்க?
ஆமென். Praise the Lord. நாங்கள் நாலு பேருமே கர்த்தருக்கு ஊழியத்தை செய்வதற்கு என் பிள்ளைகளை அப்படி உருவாக்கினேன், என் மனைவியை அப்படி உருவாக்கினேன். அதெல்லாம் ஆண்டவருடைய கிருபை. இன்னைக்கும் ஊழியத்தில் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மருமக்கள், என்னுடைய பேர பிள்ளைகள் எல்லாரும் ஊழியத்தில் எனக்கு உதவியாக இருக்காங்க. மெயின் என் மனைவி எல்லாவற்றிலும் தோள் கொடுத்து அற்புதமாய் நடத்தினார், அதிசயமாய் நடத்தினார்கள்.
ஆ.
நான் இப்போ வெளியில வந்துட்டேன், இப்போ இப்போ இங்க வந்துட்டேன். இப்போ அவங்க அந்த ஊழியத்தில் என்ன செய்யறாங்க, எங்க மக்கள், விசுவாச மக்கள், என்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து செய்ய கர்த்தர் கிருபை செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர்.
கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படும்.
ஆமென், ஆமென்.
உங்க பாஸ்டரோட ஒய்ஃப் பேர் என்ன பாஸ்டர்? பாஸ்டர்மா பேரு
பாஸ்டர் பேரு இப்போ கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், ஸ்டெல்லா தேவனேசன்.
ஸ்டெல்லா தேவநேசன் மற்றும் பிள்ளைகள் எல்லாம் ஊழியத்தில் இருக்கிறாங்க.
நல்ல என் கூட இருந்து என் கூட இருந்து கர்த்தரையே சேவிப்போம்.
நானும் என் வீட்டாரும் என்றால் இதே போல நீங்களும் இருங்க, உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென். ஏன்னா அப்படித்தான் சொல்லுது வேதம் சொல்லுகிறது.
எஸ்.
நானும் நானும் என் குடும்பமோ வென்றால், யோசுவா சொல்ற, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். குடும்பமா கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க, ஆத்மா ஆதாயம் பண்ணுங்க, ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிங்க, பாடுங்க, துதிங்க, ஆராதிங்க. கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார்.
ஆமென்.
அவரால் எல்லாம். Praise the Lord, praise the Lord.
ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட பாஸ்டர் எங்களோடு கூட நிறைய பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. அநேக மக்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிற மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய நற்செய்தி ஜெபக்கூடத்திற்கு வந்து பதிவு செய்ததற்கும் நன்றி நன்றி.
Praise the Lord, praise the Lord. கர்த்தர் நல்லவர்.
Thank you pastor.
நன்றி நன்றி.
கர்த்தர் நல்லவர்.
இப்பொழுதும் கூட ராஜு பாஸ்டர் ஒரு சிறிய ஜெபம் நம்ம பாஸ்டருக்காக ஏறெடுத்து முடிப்பார்கள். ஆமென்.
நாம் அனைவரும் ஜெபிப்போம். மகா இரக்கம் பரிசுத்தம் கிருபை நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த ஆண்டவர் உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படும்படியாக, ஊழியத்தை எழுப்பும்படியாகவும், ஊழியக்காரரை எழுப்பி ஆண்டவரே இந்த பூமியில ஊழியத்தை செய்யவும் கர்த்தருடைய ஆவியானவர் வல்லமையான காரியத்தை நடப்பித்து இந்த மகிமையான ஊழியத்தை செய்யும்படியாக ஆண்டவரே ஸ்தோத்திர.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அநேக ஆத்துமாக்களை ஆண்டவரே இந்த பூமியிலே ஆண்டவரே அவருக்கு கொடுத்த தரிசனத்தின்படி, அவருக்கு கொடுத்த அழைப்பின்படி, அவருக்கு கொடுத்த அபிஷேகத்தின் நிறைவின்படி
எஸ்,
ஆமென்.
மகிமையான காரியத்தை நடப்பித்து கொடுத்திருக்கீங்களா, அதற்காக நன்றி செலுத்துற தகப்பனே.
ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா.
இன்னும் ஆண்டவரை இவரை கொண்டு ஆண்டவரே அந்த காரனுடைய பகுதியிலே ஆண்டவரே மற்ற பகுதியிலும் எந்தெந்த ஊழிய எங்கெங்கெல்லாம் செல்கிறாமோ அந்த இடத்துலலாம் உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஊழியத்தை செய்ய கர்த்தர் கிருபை பாராட்டுகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தை இதுவரை நடத்தினது காட்டிலும் அதிக அதிகமாய் அற்புத அடையாளங்களோடு விடுதலை ஊழியத்தை மகிமையின் தேவனுக்காக செய்யும்படியாக அழைத்தவர் உண்மையுள்ளவர், அபிஷேகத்தவர் வல்லமையான காரியத்தை நடப்பிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் கிருபை நடப்பிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபி. ஊழியம் இன்னும் பெருகட்டும், வளரட்டும், தேவநாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
Hallelujah, Hosanna. Hallelujah, Hosanna. Hallelujah, Hosanna. Hallelujah, Hosanna.